சிந்தனையில் கலந்திட உங்களை அன்புடன் வரவேற்கிறது Sindhanai Paadhai. வணக்கம் குழந்தைகளே, நண்பர்களே. இன்று நாம் காணப்போவது மனதில் சிந்திப்பது எப்படி நம் வாழ்க்கையை மாற்றுகிறது என்று. இன்று இந்த கதையில் கவியின் வாழ்க்கையையும் மனதையும் பார்ப்போம். கவி ஒரு திறமையான ஓவியன். ஆனால் சமீப காலமாக அவனுக்குள் இருந்த உற்சாகம் வற்றி போனது. அவன் வரையும் ஓவியங்கள் மட்டுமல்ல, அவன் பார்க்கும் உலகமே கருப்பு வெள்ளையாக தெரிந்தது. ஒரு நாள் தன் சோர்வை விரட்ட நினைத்து கவி ஒரு அமைதியான பூங்காவிற்கு சென்றான். அங்கே ஒரு வயதானவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தார். அந்த முதியவரின் பெயர் மணி. அவர் கவியை கவனித்து புன்னகைத்தார். என்ன தம்பி, உலகத்தையே தலையில் சுமப்பது போல் இருக்கிறாய் என்று கேட்டார். கவி, எனக்கு வண்ணங்கள் எதுவும் தெரியவில்லை ஐயா, எல்லாம் சாம்பல் நிறமாக இருக்கிறது என்றான் சோகமாக. மணி சிரித்தார். வண்ணங்கள் வெளியே இல்லை தம்பி, அது உனக்குள் இருக்கிறது. இந்த செடியை பார், இது வெறும் பச்சை இலை அல்ல, அதில் எத்தனை வகையான பச்சை இருக்கிறது என்று ஒரு இலையை காட்டினார். கவி அந்த இலையை உற்று பார்த்து மணி சொன்னது சரிதான் என்று தோன்றியது. அதில் வெளிர் பச்சை, அடர் பச்சை, மரகத பச்சை என பல வண்ணங்கள் இருந்தன. அவன் தன் ஓவிய புத்தகத்தில் அந்த இலையை வரையத் தொடங்கினான். ஒவ்வொரு நாளும் கவி அந்த பூங்காவிற்கு வர தொடங்கினான். மணி அவனுக்கு ஒவ்வொரு செடியிலும் பூவிலும் ஏன் மண்ணில் கூட இருக்கும் வெவ்வேறு வண்ணங்களை காட்டினார். நாம் எதை காண விரும்புகிறோமோ அதுதான் நமக்கு தெரியும். மகிழ்ச்சியை தேடினால் அது உன் கண்ணில் படும் என்றார். கவியின் ஓவிய புத்தகம் மெல்ல மெல்ல வண்ணங்களால் நிரம்பியது. அவன் இப்பொழுது வெறும் செடிகளை வரையவில்லை. செடிகளுடன் பேசும் மணியையும், பூக்களில் தேன் குடிக்கும் பட்டாம்பூச்சிகளையும், வானவில்லின் நிறங்களையும் வரையத் தொடங்கினான். பூங்காவில் மட்டுமல்ல, அவன் செல்லும் எல்லா இடங்களிலும் இப்பொழுது அவனுக்கு வண்ணங்கள் தெரிந்தன. சந்தையில் விற்கும் காய்கறிகள், குழந்தைகளின் உடைகள், பழைய கட்டிடத்தின் சுவரில் படர்ந்த பாசி என எல்லாமே அவனுக்கு அழகாக தெரிந்தன. அவன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. ஒரு நாள் கவி தன் மிகப்பெரிய ஓவியத்தை வரைந்து முடித்தான். அது அந்த பூங்காவின் ஓவியம். அதில் மணி சிரித்த முகத்துடன் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தார். அந்த ஓவியம் முழுவதும் வண்ணங்களும் மகிழ்ச்சியும் நிறைந்திருந்தது. கவி அந்த ஓவியத்தை எடுத்துக்கொண்டு மணியிடம் சென்றான். அதை பார்த்த மணி, பார்த்தாயா, நான் சொன்னேன் அல்லவா மனம் போல் வாழ்வு என்று. உன் மனம் இப்பொழுது வண்ணமயமாக இருக்கிறது. அதனால் உன் வாழ்வும் வண்ணமயமாக மாறியது. என்ன நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் எப்பொழுதும் எதை சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோமோ அதுதான் நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும் என்று.
குழந்தைகளே, நாம் நம்முடைய மனதை நாமே படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மனதில் இருக்கும் தூசியையும் கெட்ட எண்ணங்களையும் குழப்பத்தையும் துடைத்து அதை எப்பொழுதும் சுத்தமாகவும் உற்சாகமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நம் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.